thenandal films வந்து ராமநாராயணன் சார், டாக்டர் ராமநாராயணன் சாரோடைய நிறுவனம். இப்போ வந்து ராமநாராயணன் சாரோடைய மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முரளி ராமசாமின்னு அவருடைய பையன் தான் அதை வந்து நடத்திட்டு வர்றாரு. அவர் தான் இப்போ தயாரிப்பாளராக இருக்கார். தனுஷ் நடிகர் டைரக்டராக ஒரு படம் தொடங்குறாரு. அந்த படத்தோட பேர் வந்து நான் ருத்ரன். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா, எஸ் ஜே சூர்யா இன்னும் பலர் வந்து நடிக்கிறதா இருந்தாங்க. 10 நாட்கள் இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நடந்துச்சு. தனுஷ் நடித்தார், தனுஷ் தான் டைரக்ட் பண்ணாரு. ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக தொடங்கினாங்க. பட் அது என்ன காரணம்னு தெரியல. சில காரணங்கள்னால பார்த்தீங்கன்னா அந்த சங்கமித்ரா படத்தில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டதுனால பொருளாதார ரீதியாக சில சிக்கலில் வந்து ராமநாராயணன் சார் சன்னு மாட்டிக்கிட்டதுனால தொடர்ந்து வந்து இந்த நான் ருத்ரன் படத்துக்கு வந்து இவரால் வந்து ஃபைனான்ஸ் வந்து ரெடி பண்ண முடியல. படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 கோடி ரூபா வந்து முதலீடு செய்திருக்கிறதா வந்து அந்த தயாரிப்பாளர் சொல்றாரு. அந்த 20 கோடி ரூபா எப்படி அப்படின்னா தனுஷ்க்கு ஒரு பெரிய அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க கோடிகளில். மிர்னாள் தாகூர் தனுஷ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. ரெண்டு பேருடைய திருமணங்கள் உறுதியாயிருச்சு அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவே வந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா பிரபல நடிகர்கள்லாம் பின்னாடி நிற்கிறாங்க. இந்த மிர்னாள் தாகூர் கழுத்தில் வந்து தனுஷ் வந்து தாலி கட்டுற மாதிரி ஒரு வீடியோ. வேலண்டைன்ஸ் டே வந்து தாண்டியாச்சு, பிப்ரவரி 14ஆம் தேதியை கடந்தாச்சு, இன்னும் எனக்கு திருமணம் ஆகலை. இப்போ இருந்து இப்பயாவது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க இது வந்து ரூமர்னு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஆர் டீமை வச்சு கோடிகளில் செலவழித்து லட்சங்களில் செலவழித்து பப்ளிசிட்டி பண்ணால் கூட இப்படி ஒரு பப்ளிசிட்டி கிடைக்காது. அப்படி ஒரு பெரிய பப்ளிசிட்டியை எனக்கு வந்து தேடி தந்துட்டாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் தனுஷுக்கு 20 கோடி பணம் கொடுக்கணும், நஷ்ட ஈடாக கொடுக்கணும், ஏன்னா நீங்கள் கமிட் பண்ணபடி படம் பண்ணல அப்படின்னு தேனாண்டாள் ஃபிலிம் சார்பில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பதாக செய்தி ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கிறது. என்ன நடந்தது? இத்தனை வருட இடைவெளியில் ஏன் தனுஷ் அவங்களுக்கு படம் பண்ணல? என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு சார்?
முதல்ல வந்து thenandal films வந்து ராமநாராயணன் சார், டாக்டர் ராமநாராயணன் சாரோடைய நிறுவனம். இப்போ வந்து ராமநாராயணன் சாரோடைய மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முரளி ராமசாமின்னு அவருடைய பையன் தான் அதை வந்து நடத்திட்டு வர்றாரு. அவர் தான் இப்போ தயாரிப்பாளராக இருக்கார். அவர் ராமநாராயணன் சாருடைய மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுந்தர் சி டைரக்ஷனில் ஜெயம் ரவிலாம் நடிக்கிறதா இருந்துச்சு. அந்த படம் பேர் வந்து சங்கமித்ரா. பெரிய ஒரு கிராண்டான ஒரு ப்ரொடக்ஷனாக வந்து அந்த படத்தை தொடங்குறாரு. தொடர்ந்து வந்து ஒரு சில நாட்கள் அந்த படப்பிடிப்பு நடந்து, ஆனால் தொடர்ந்து நடத்த முடியாமல் பெரிய லெவலில் அந்த படம் நடக்க முடியாமல் போய் செட்பேக் ஆச்சு. அதாவது அந்த படம் நின்று போயிடுச்சு. அதில் பெரிய பொருளில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார் ராமநாராயணன் சார் சன்னு. அது வந்து அப்படியே நிலுவையில் மாட்டினதுனால பெரிய நஷ்டம் அதில் ஏற்பட்டுச்சு. சங்கமித்ரால பெரிய நஷ்டம் ராமநாராயணன் சார் சன்னுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே காலகட்டத்தில் தனுஷ்க்கு வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்து தனுஷ் நடிகர் டைரக்டராக ஒரு படம் தொடங்குறாரு. அந்த படத்தோட பேர் வந்து நான் ருத்ரன். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாகார்ஜுனா, எஸ் ஜே சூர்யா இன்னும் பலர் வந்து நடிக்கிறதா இருந்தாங்க. 10 நாட்கள் இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நடந்துச்சு. தனுஷ் நடித்தார், தனுஷ் தான் டைரக்ட் பண்ணார். ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக தொடங்கினாங்க. பட் அது என்ன காரணம்னு தெரியல. சில காரணங்கள்னால பார்த்தீங்கன்னா அந்த சங்கமித்ரா படத்தில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டதுனால பொருளாதார ரீதியாக சில சிக்கலில் வந்து ராமநாராயணன் சார் சன்னு மாட்டிக்கிட்டதுனால தொடர்ந்து வந்து இந்த நான் ருத்ரன் படத்துக்கு வந்து இவரால் வந்து ஃபைனான்ஸ் வந்து ரெடி பண்ண முடியல. தனுஷ் உடைய படம் வந்து தொடர்ந்து நடத்த முடியல. எப்படி வந்து சங்கமித்ராங்கிற படம் வந்து ஷூட்டிங் நடந்து ட்ராப் ஆயிடுச்சோ பாதியில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 நாள் ஷூட்டிங் நடந்து இந்த படமும் ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 கோடி ரூபா வந்து முதலீடு செய்திருக்கிறதா வந்து அந்த தயாரிப்பாளர் சொல்கிறாரு. அந்த 20 கோடி ரூபா எப்படி அப்படின்னா தனுஷ்க்கு ஒரு பெரிய அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க கோடிகளில். அது இல்லாமல் நாகார்ஜுனா, அப்புறம் எஸ்.ஜே. சூர்யா, இன்னும் பலர் வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அந்த படத்தில் உள்ள கேமராமேன், டெக்னீஷியன், சாங் ரெக்கார்டிங்கு, 10 நாள் படப்பிடிப்பு நடத்துனது எல்லாம் சேர்த்து 20 கோடி ரூபா இருக்குது. வட்டி கட்டிகிட்டு இருக்காரு அந்த பணத்துக்கு இது வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கழித்து ஒரு பணம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு தனுஷ்கிட்ட வந்து இப்போ கேட்குறாரு, சார் இந்த மாதிரி அந்த படத்தை வந்து அன்றைக்கி நடத்த முடியாமல் போச்சு, இன்றைக்கி வந்து நம்ம தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லி, எப்படி சொல்லி 16ல் ஆரம்பித்தாங்க இந்த படம், 18ல் போய் கேட்குறாரு மறுபடியும் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னும் போது தனுஷ் வந்து இந்த படத்தில் நடித்து கொடுத்து கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு மறுக்கிறார். அதாவது வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு மறுக்கிறார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு படங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு வேறு வேறு படங்களுக்கு வந்து தனுஷ் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த தயாரிப்பாளர் வந்து தனுஷை நேரடியாக பார்த்து நெருக்கடி கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து இந்த படத்தை முடிச்சு கொடுத்துருங்க, நான் 20 கோடி ரூபா வந்து அந்த படத்தில் வந்து முதலீடு செஞ்சுருக்கேன், வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன், பெரிய நஷ்டத்தில் இருக்கேன், பொருளாதாரத்தில் பெரிய சிக்கல் இருக்குது எனக்கு, தயவுசெய்து இந்த படத்தை முடிச்சு கொடுங்கன்னு தொடர்ந்து வந்து வற்புறுத்துறார். தொடர்ந்து வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறார், தொடர்ந்து தனுஷை சந்திக்கிறார். ஆனால் தனுஷ் வந்து அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு தயாராக இல்லை. அது வந்து பழைய படம், அது இனிமேல் என்னால் நடிக்க முடியாது, அது அன்னைக்கு வேற சம்பளம் அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது சொல்கிறார். அப்போ தயாரிப்பாளர் சொல்கிறார், இல்லை இல்லை இன்னைக்கு நீங்கள் சம்பளம் என்ன வாங்குறீங்களோ அதை கூட நீங்கள் வாங்கிக்கோங்க, ஒருவேளை அந்த படத்தையே தொடர்ந்து நடத்த முடியலன்னா கூட புதுசாக ஒரு படம் கூட நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க, எப்படியாவது எனக்கு இந்த சிக்கல்லேருந்து வெளியில் வர்றதுக்கு உதவி செய்யுங்க, 20 கோடி ரூபா முதலீடு மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி தனுஷை சொல்கிறாரு. ஆனால் தனுஷ் எதையுமே காது கொடுத்து கேட்க ரெடியாக இல்லை. ஸோ இது முரளி ராமநாராயணன், அது ராமநாராயணன் சாரோட சன்னு தான் பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் 2 முறை தலைவராக இருக்கார். ஸோ சென்ற முறை 3 வருடங்கள் இவர் தான் தலைவராக இருந்தார். இந்த முறையும் 3 வருடம் இப்போ இவர் தான் தலைவராக இருக்கார். வர பிப்ரவரி 22 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய எலெக்ஷன் நடக்கும் போது இப்போ கரண்ட்டில் வந்து தலைவராக அவர் தான் இருக்கார். ஸோ 2 முறை தயாரிப்பாளராக இருக்கிற தயாரிப்பு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற இவர் தயாரிப்பு சங்கத்தில் ஒரு புகார் கொடுக்குறார். அந்த மாதிரி வந்து தனுஷ்ட வந்து பணம் மாட்டியிருக்கு, 20 கோடி ரூபாய் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு, நடித்து கொடுக்க சொல்லி கேட்குறாரு. தயாரிப்பாளர் சங்கத்தில் முக்கியமான நபர்கள், அதாவது செயலாளர், இன்னும் பலர் வந்து தனுஷை நேரடியாக பல தடவை சந்திக்கிறாங்க, பல மீட்டிங் நடக்குது. தனுஷ்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த படத்தை முடிச்சு கொடுங்க, அப்படி முடிச்சு கொடுக்க மறுத்தா அந்த நஷ்ட தொகையாவது கொடுத்துருங்க, ஏன்னா வந்து இப்போ தயாரிப்பாளர் பெருசாக மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா சங்கமித்ரான்னு ஒரு படத்தில் வந்து நஷ்டமானதுனால அந்த படத்துலேருந்து மீள முடியாமல் இந்த படத்துலையும் சிக்கிட்டாரு.
ஒரு தயாரிப்பாளராக ராமநாராயணன் சார் வந்து தமிழ் திரைப்பட துறையில் 100 படங்களுக்கு மேலே இயக்குன ஒரு இயக்குனர், கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த கடுமையான உழைப்பாளி ராமநாராயணன் சார். அவருடைய நிறுவனம் வந்து தேனாண்டாள் நிறுவனம். ஸோ அந்த நிறுவனம் அவருடைய பையன் இன்னைக்கு வந்து சிக்கலில் மாட்டியிருக்காருன்னும் தயவு கூர்ந்து உதவி செய்யுங்கன்னு வந்து தொடர்ந்து வந்து தனுஷ்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. தனுஷ் எதுக்குமே ஒத்துழைக்க மறுக்கிறாரு, எதுக்குமே பதில் சொல்ல மறுக்கிறாரு. ஸோ இப்படி வந்து அட்லீஸ்ட் நஷ்டீடாவது கொடுங்கன்னு தொடர்ந்து தொந்தரவு பண்ணும்போது ஓகே நான் வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறார். அதாவது அவர் 2 கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு, அந்த 2 கோடி ரூபாயை நான் வந்து திருப்பி கொடுத்துட்றேன், இதை தவிர்த்து வேறு என்னால் எதுவும் பண்ண முடியாது, அந்த படம் நின்று போனதுக்கும் எனக்கும் எந்த தொடர்பு இல்லைங்கிறார். அதுக்கப்புறம் தனுஷ்க்கு ரெட் கார்டு மாதிரி எல்லாம் கூட நடுவில் போட்டிருந்தாங்க. தனுஷ், விஷாலு, சிம்புலாம் போட்டாங்களே, அந்த பீரியட் தனுஷ் வந்து நடிக்கக்கூடாதுலாம் சொன்னாங்க. ஆனால் எல்லாத்தையும் மீறி வந்து படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. இப்போ எங்கேயுமே வந்து அவருக்கு வந்து அவருக்கான ஒரு நியாயம் கிடைக்கல அப்படின்னும் போது இப்போ நீதிமன்றத்தை அவர் நாடி இருக்கிறாரு. இன்னும் நீதிமன்றத்துக்கு போல வக்கீல் நோட்டீஸ் வந்து தனுஷ்க்கு அனுப்பிச்சிருக்காரு, 20 கோடி ரூபா எனக்கு நஷ்டீடு கொடுக்கணும்னு. ஸோ இந்த வக்கீல் நோட்டீஸ்க்கும் தனுஷ் வந்து பதில் கொடுக்கல 10 நாளைக்குள்ள அப்படின்னா நிச்சயமாக இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகும்.
இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தவறு தனுஷ் பக்கம் தானே சார்?
இந்த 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 வழக்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தனுஷ் பக்கம் தவறு, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அந்த தயாரிப்பாளர் பக்கம் தவறு அப்படிலாம் நம்ம பேச தேவையே கிடையாது. அதாவது ஒரு ஒரு அதாவது அடிப்படையான ஒரு சில மனிதாபிமான புரிதல்கள் அது இருந்தாலே போதும். ஒரு தயாரிப்பாளர் அவரை வந்து தனுஷை வந்து நம்பி வந்து படம் ஆரம்பிக்கிறாரு. அதில் வந்து 20 கோடி ரூபா, 1 ரூபா 2 ரூபா இல்லை, 20 கோடி ரூபா முதலீடு செஞ்சுட்டாரு. 10 நாள் படப்பிடிப்பும் நடந்துருச்சு. தனுஷ் ஹீரோவாகவும் நடித்து டைரக்ட் பண்ணியிருக்காருன்னும் போது பெரிய முதலீடு அதில் போய் லாக் ஆயிடுச்சு. ஏற்கனவே அந்த தயாரிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்கமித்ராங்கிற படத்தில் பெரிய தோல்வியை தழுவிருக்கிறாரு, பெரிய நஷ்டத்துக்குள்ளாயிருக்கிறார். இதெல்லாம் இல்லாமல் இந்த படம் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெர்சல் படம் தயாரித்த வகையில் அதுலேயுமே ஒரு பெரிய பொருளாதார சிக்கல் வந்து இந்த தயாரிப்பாளருக்கு இருக்குது. இன்னைக்கு பெரிய பின்னடைவில் இருக்கார். 100 படங்களுக்கு மேலே தயாரித்து இயக்குனர் ராமநாராயணனுடைய சன் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பொருளாதார சிக்கலில் இருக்கார், பெரிய பின்னடைவில் இருக்கார். அதாவது அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காருன்னும் போது சினிமானும் போது அதாவது ஒரு தயாரிப்பாளரை நம்பி தான் ஒரு நடிகர், ஒரு நடிகரை நம்பி தான் ஒரு தயாரிப்பாளர், ஒருத்தரை ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி தான் அந்த சினிமா வந்து செய்ய முடியும். ஒரு லைட் மேன் ஒரு நாளைக்கு லைட் தூக்கலைன்னா கூட அந்த படப்பிடிப்பு நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு கூட்டு முயற்சி தான் அந்த சினிமானும் போது ஒரே தொழிலுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னும் போது அதாவது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தனுஷ் வந்து இந்த படத்தில் நடித்து முடித்து கொடுத்துடலாம். இது வந்து ஒரு 10 நாள் படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு, மறுபடியும் வந்து தொடங்குங்க, நடித்து கொடுத்துட்றேன்னு நடித்து கொடுத்துடலாம். அதிகபட்சம் என்ன 40 நாள் நடித்து கொடுப்பீங்களா, 50 நாள் நடித்து கொடுப்பீங்களா? சரி, பணம் வாங்கியிருக்கோம், அன்றைக்கி நம்ம கமிட் ஆகிட்டோம், இதை முடிச்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு நடிகனுக்கு வரணும். அப்போ தான் அந்த தொழில் நல்லாயிருக்கும். இதுதான் வந்து உண்மை. சரி, அதுக்கு முடியாது, பழைய படம் ஆயிடுச்சு அப்படிங்கிற எண்ணங்கள் ஒரு நடிகருக்கு இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பெரிய உச்சத்தில் இருக்கார். ஒரு பழைய படத்தை வந்து தூசு தட்டி எடுக்கும்போது இவருடைய மார்க்கெட் வந்து அந்த படம் ஓடலைன்னா கீழே வந்துடும். அதனால் அந்த யோசனை இருந்தால் வேறு படம் நடித்து கொடுக்கலாம். இன்றைக்கி தனுஷ் வாங்குற சம்பளமே வாங்கிட்டு அந்த தயாரிப்பாளருக்கு வேறு படம் நடித்து கொடுக்கலாம். அது ஒரு பட்ஜெட்டில் உள்ள படமாக நடிச்சு கொடுக்கலாம். இப்போ ஒரு இட்லி கடையெல்லாம் ஒரு படம் எடுத்தார். இப்போ வந்து ஃபஸ்ட் காப்பி பேசஸில் பார்த்தீங்கன்னா ட்ரான் பிக்சர்ஸ் தயாரித்தாலும் தனுஷ் தான் ஃபஸ்ட் காப்பி பேசஸில் பண்ணார். ஒரு அழகாக ஒரு குறுகிய கால தயாரிப்பாக ஒரு பட்ஜெட் படமாக எடுத்து அவர் சம்பாதிச்சார். அந்த மாதிரி ஒரு படம் வந்து அந்த தயாரிப்பாளருக்கு நான் பண்ணி கொடுத்துறேன் சார். இல்லை சார், நான் ஒரு 40 நாள் தேதி கொடுக்குறேன், நீங்கள் ஒரு கதை ஒரு மினிமமான ஒரு பட்ஜெட்டில் ஒரு கதையை ரெடி பண்ணுங்கள், ஒரு டேரக்டர் சொல்லுங்கள், கதை சொல்ல சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு ஏதோ ஒரு 40 நாள் ஒரு ஒதுக்கி அந்த படத்தை வந்து அந்த தயாரிப்பாளர் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை அந்த தயாரிப்பாளர் ஒரு பெரிய நஷ்டத்தில் இருக்காருன்னும் போது அவர் 20 கோடி ரூபா நஷ்டம்னு சொல்கிறார். சார் நான் அப்படிலாம் வந்து பெருசாக எதுவும் பண்ண முடியாது சார், நான் ஒரு 6 கோடி 7 கோடி வந்து நான் கொடுத்துட்றேன், நஷ்டத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த நஷ்டத்தையாவது ஓரளவுக்கு ஈடுகட்டலாம். நான் வாங்கின அட்வான்ஸ் மட்டும்தான் தருவேன், எனக்கு இதுக்கு எந்த தொடர்பு இல்லை அப்படின்றது சரி கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த தயாரிப்பாளருக்கு அந்த சங்கமித்ரா படத்தில் நஷ்டம் இருந்தால் கூட தனுஷ் படம்னும் போது தனுஷ் படத்துக்கு ஃபைனான்ஸ் கிடைச்சிருக்கணும். ஒரு பக்கம் அவர் நஷ்டவாளியாக இருக்கிறதுனால கிடைக்கல, இன்னொரு பக்கம் இவருக்கு மார்க்கெட் ஒன்று பயங்கர பூமில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இவருக்குன்னு ஒரு ஃபைனான்ஸ் வந்து கிடைச்சிருக்கும், அந்த படத்தை தொடர்ந்து எடுத்திருக்க முடியும். அது இவருக்கு இல்லை அன்னைக்கு அந்த அந்த 2016 காலகட்டத்தில். அன்னைக்கு வெற்றி படம் தோல்வி படம் மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காரு. இவ்வளோ ஸ்டெடியான மார்க்கெட்டு தனுஷ்க்கு இல்லை. இப்போ நீங்கள் இதே ஒரு உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, அதுக்கப்புறம் விஜயை வச்சு மெர்சல் படம் தயாரிக்கிறாரு. அந்த படத்துக்கு அவருக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குது. ஏன்னா விஜயுடைய market wider market, wider business. Vijay நடிக்கிறாரு, அட்லி இப்போ டைரக்ட் பண்ணிட்டாரு, அப்படி ஏஆர் ரஹ்மான் மியூசிக்னு நினைக்கிறேன் அந்த படத்துக்கு. இவ்வளோ ஒரு கிராண்டான ப்ராஜெக்ட்னும் போது அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஃபைனான்ஸ் கிடைக்குது. எப்போவுமே ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஹீரோ வச்சு தான் ஃபைனான்ஸ் கிடைக்கும். அந்த அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கலன்னா அந்த ஹீரோவோட மார்க்கெட் வேல்யூ ஸ்டேபிளாக இல்லை, ஸ்டெடியாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் மெர்சல் படம் தயாரித்து ரிலீஸ்லாம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, இவர் பக்கம் தப்பா அவர் பக்கம் தப்பான்னு பேசாமல் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு தயாரிப்பாளர் இதே சினிமா துறையில் பல வருடங்களாக அவங்க அப்பா அனுபவசாலியாக இருந்திருக்கிறாரு, இன்னைக்கு வாழ்ந்து மறைஞ்சிட்டாரு, அவருடைய குடும்பம் கஷ்டத்தில் இருக்கிற போது ஒரு நியாயமாக வந்து உதவி செஞ்சு ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்கணும். அது பண்ண தனுஷ் வந்து தவறார், அது தப்பு.
இப்போ தனுஷ் விவகாரத்தை பொறுத்தவரை இந்த பிரச்சனையில் தனுஷ் மீது தான் பெரும்பாலுமான தவறுகள் இருக்குது. புரிதல் இல்லை, ஒரு புரிதல் அடிப்படையில் கொஞ்சம் அவர் இறங்கி வந்திருக்கணுங்கிற நிறைய விஷயங்களை சொல்கிறீங்க சார். அது வழக்கு எதிர்கொள்ள நேரிடும், அது யார் பக்கம் நியாயம்னு பொறுத்து பார்ப்போம். இன்னொரு புறமும் தனுஷ் தான் ட்ரெண்டில் இருக்கார் மிர்னால் தாகூர் குறித்து. இப்போ மிர்னால் தாகூர் மீண்டும் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க, பார்த்தீங்களா?
மிர்னால் தாகூர் தனுஷ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. ரெண்டு பேருடைய திருமணங்கள் உறுதியாயிருச்சு அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவே வந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா பிரபல நடிகர்கள்லாம் பின்னாடி நிற்கிறாங்க, இந்த மிர்னால் தாகூர் கழுத்தில் வந்து தனுஷ் வந்து தாலி கட்டுற மாதிரி ஒரு வீடியோ. திடீர்னு பார்த்தீங்கன்னா இது யூடியூப்பில் பார்த்துட்டு என்ன கல்யாணம் அது இதுன்னு சொன்னாங்க, இல்லை நாங்கள் நண்பர்கள் தான் அப்படி இப்படின்னு மறுத்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா கல்யாணம் பண்ணுற வீடியோ வந்திருக்கே அப்படின்ற மாதிரி உத்து போய் டீட்டெயிலிங்காக பார்த்தா ஏஐயில் தயாரித்து அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டுக்கிறாங்க. இப்போ எல்லாமே என்ன வேணாலும் ஏஐயில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. தத்ரூபமாக இருந்துச்சு இந்த வீடியோ. மிர்னாள் தாகூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் தனுஷ்க்கும் எங்களுக்கும் எனக்கும் வந்து ஒரு நட்பு தான், அது தாண்டி எதுவுமே கிடையாது. நாங்கள் ஒரு சினிமா விழாவில் சந்திச்சுக்கிட்டோம், ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருந்ததை பார்த்து எங்களுக்குள்ள காதல் அப்படிங்கிறத வந்து இப்போ பெருசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14ஆம் தேதி வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கும் எனக்கும், அதாவது மிர்னாள் தாகூருக்கும் திருமணமாக போகுது, திருமணம் வந்து உறுதி செய்யப்பட்டது, அன்றைக்கி ரகசிய திருமணம் நடக்க போகுது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வதந்திகள் வந்து சோசியல் மீடியாவில் வந்துச்சு. வேலண்டைன்ஸ் டே வந்து தாண்டியாச்சு, பிப்ரவரி 14ஆம் தேதியை கடந்தாச்சு, இன்னும் எனக்கு திருமணம் ஆகலை. இப்போ இருந்து இப்போயாவது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க இது வந்து ரூமர்னு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஆர் டீமை வச்சு கோடிகளில் செலவழித்து லட்சங்களில் செலவழித்து பப்ளிசிட்டி பண்ணால் கூட இப்படி ஒரு பப்ளிசிட்டி கிடைக்காது. அப்படி ஒரு பெரிய பப்ளிசிட்டியை எனக்கு வந்து தேடி தந்துட்டாங்க. அந்த ஏதாவது பொய்யை பரப்புகிற அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது லைட்டர் வெயிட்டாக அது பெருசாக எடுத்துக்காமல் கடந்து ரொம்ப நகைச்சுவையாக ஒரு விஷயம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
சார், 10 கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த பிஆர் ஒர்க்ஸ் வந்து எனக்கு கிடைக்காதுங்கும் போது அதை பாசிட்டிவாக பயன்படுத்திக்கிட்டாங்களோ, இந்த வதந்தியை தன் படத்துக்கும் ஃபேவராக பாசிட்டிவாக பயன்படுத்திக்கிட்டாங்களோ இந்த பெண்.
ஆமாம், 10 கோடி ரூபா கொடுத்தா கூட உண்மையாலுமே இவ்வளோ பெரிய பரபரப்பு ஒரு 2 பேரை பற்றின செய்திகள் கொண்டு வர முடியாது. ஒருத்தர் லைம் லைட்டில் கொண்டு வரணும்ல. அது மிர்னாள் தாகூரை பற்றி அவங்களே ப்ரமோட் பண்ணால் கூட 10 கோடி ரூபா நீங்கள் சொன்ன மாதிரி கொடுத்தா கூட இவ்வளோ பெரிய பப்ளிசிட்டி கிடைக்குமான்னு தெரில. தனுஷ் மிர்னாள் தாகூர் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, 2 பேரும் சேர்ந்து வாழ்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வதந்திகளை பரப்பி கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய பப்ளிசிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்கல்ல. அதனால் அதை அவங்க வந்து நகைச்சுவையாக சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாக சார், அந்த செய்திகள் தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. அவங்க நண்பர்கள் தான் அப்படின்னு இப்போ ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.